வணக்கம் அன்பு மக்களே. எங்கே பார்த்தாலும் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு ஒரே பாசிட்டிவ் ரிவ்யூஸ். அப்படி அந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல அதுக்கு முன்னாடி மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். பார்க்குற நண்பர்கள் கூட தங்களுக்குள்ளாடி பேசுகிற விஷயமா ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக இதில் ஒரு விஷயம் மாறி இருக்கு. இந்த சம்மருக்கு நீங்கள் டூர் போகிறீங்களோ இல்லையோ, மறக்காமல் touristfamily போயிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மவுத்து டாக்லையும் படம் பிச்சுட்டு ஓடுது. ரெட்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய நடிகர் சூர்யா அவர்களோட ஒரு பிரம்மாண்டமான படத்தோட இறங்கியிருந்தாலும் கூட ரெட்ரோவுக்கான ஷோக்கள் குறைக்கப்பட்டு, நான் எங்களுடைய ஊரில் நாகர்கோவில் மாதிரியான ஊரில் கூட பார்க்குறப்ப ரெட்ரோவுக்கான ஷோக்கள் குறைக்கப்பட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் ஸ்க்ரீன்ஸ்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு. touristfamily எல்லாரும் கொண்டாடுற அளவுக்கு என்ன காரணமாக அமைஞ்சிச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். முதல்ல படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படிங்கிறத பேசலாம். இலங்கையில் பெரிய பொருளாதார நெருக்கடி. அந்த பொருளாதார நெருக்கடினால இலங்கையிலிருந்து தப்பிச்சு நேரடியாக தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க. வழக்கம் போல் கள்ளத்தோணியில தான் அவங்களும் வர்றாங்க. அப்படி கள்ளத்தோணியில் வரக்கூடிய குடும்பத்தில் sasikumar, அவருடைய மனைவி simran தன்னுடைய இரண்டு மகன்களையும் அழைச்சிட்டு தமிழகத்துக்குள்ள வர்றாரு. வந்த முதல் காட்சியிலேயே அவர் ரமேஷ் திலக் அப்படின்னு சொல்லக்கூடிய காவலர்கிட்ட சிக்கிக்கிறார். அங்கிருந்து அவங்க தப்பிக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு படம் நெடுகிலுமே தங்களோட வழியையும் காட்டுறாங்க, ஒரு கிச்சு கிச்சும் மூட்டுறாங்க. ஸோ இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் வரையும் அந்த இரண்டு தன்மையும் அப்படியே கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த படத்துல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையிலிருந்து வந்தவங்க என்ன விதமான ஒரு அகதி மனநிலையில வந்தவங்க, அவங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய மனிதம் என்ன, இங்க இருக்கக்கூடிய சாமானிய மனிதர்கள்கிட்ட எந்த அளவுக்கு அவங்க மனிதத்தை விதைக்கிறாங்க, அதையெல்லாம் தாண்டி அவர்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்னொரு கோணத்திலிருந்து பேசின விதத்துல தான் இந்த படம் கவனம் இருக்குது. ரொம்ப குறிப்பா இந்த படத்தோட ஸ்டார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா sasikumar simran தம்பதியோட இளைய மகன் கமலேஷ். அவன் என்ன ஒரு சீரியஸ் காட்சியா இருந்தா கூட அதில் நம்ம ஃபீல் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த காட்சியில வந்து ஒரு கிச்சு கிச்சு மூட்டிடுவாரு. கர்ணம் தப்புனா மரணம்ங்கிற மாதிரி தான் அந்த ஷார்ட்ஸ் ஒன்றுமே வச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா, அந்த இது கொஞ்சம் இம்மியளவு விலகி இருந்துச்சுன்னா கூட அந்த காட்சியினுடைய நோக்கம் மாறி இருக்கும். ஆனால் அதையெல்லாம் ரொம்ப லாவகமாக ஒரு இருபத்தி நான்கு வயதான இளைஞர் டைரக்டர் கையாண்டிருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உண்மையிலேயே அவருக்கு நம்மளோட ஒரு ராயல் சல்யூட். சரி, இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கிறதுக்கு காரணம் என்ன? இலங்கையிலிருந்து இங்கே வர்றாங்க, ஒரு அகதிகள் கூட்டம் தான். அந்த அகதிகளாக நான்கு பேர் வர்றாங்க. அதை ஒரே வழிகளாக மட்டுமே சொல்லாம அந்த வழிகளுக்கு பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கையை அவ்வளவு நகைச்சுவை ததும்ப, அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமா, இதுக்கு முன்னாடி வந்த தமிழ் சினிமாக்கள்ல வேற யாருமே இவ்வளவு அழுத்தமா சொல்லலை. பொதுவாக வந்து ஒரு வழி நிறைந்த மனிதர்களுடைய கதைகளை சொல்றப்ப அதுல ஒரு சோகத்தன்மை தான் நிரம்பி இருக்கும். ஆனா நம்மளை ஒவ்வொரு சீன்லையும் ஒரு உணர்ச்சி ததும்பவும் கொண்டு போவாங்க. அந்த உணர்ச்சி ததும்ப கொண்டு போனதுக்கு இணையா அந்த இயக்குனர் லாவகமா கையாண்டு மக்களை சிரிக்கவும் வச்சிருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமா நான் குறிப்பிட்டது போல அந்த கமலேஷ் கதாபாத்திரமா இருக்கலாம். லவ் சீன்ஸ் ரொம்ப சொற்பந்தான், காதல் காட்சிகள். அதுல sasikumar அவர்களுடைய மகன்கிட்ட அந்த போலீஸ்காரருடைய மகள் ஒரு காட்சி சொல்லுவாங்க, நீ ஏற்கனவே கடல் தாண்டி தானே வந்திருக்க, அதனால நீ வந்து உனக்காக கடல் தாண்டி வருவேங்கிற வார்த்தையை சொல்லவே வேண்டாம்னு சொல்கிறப்ப தேட்டரில் அவ்வளவு கிளாப்ஸு அடிக்கிறாங்க. அந்த பையன், சின்ன பையன் கமலேசனுடைய ஒவ்வொரு சீனுக்குமே தியேட்டரில் விசிலும் பறக்குது, கைதட்டலும் பறக்குது. sasikumar ஒட்டுமொத்த படத்தையும் தன் தோளில் தூக்கி சுமந்திருக்காருன்னு வழக்கமான படங்களை நம்ம சொல்லுவோம். ஆனால் இங்கே ஒவ்வொருத்தருமே அவங்கவுங்க கேரக்டரை உணர்ந்து அவ்வளோ தத்ரூபமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த படம் ஏன் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னா, sasikumar மாதிரியான ஒரு குடும்பம் அவங்க பொருளாதார நெருக்கடினால தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்படி வந்தவங்க அவங்களுக்கான ஒரு வேலையை உருவாக்குறதுல சந்திக்கிற சிரமங்கள், அவங்க எதிர்படக்கூடிய மனிதர்கள்ட்ட அவர்கள் காட்டக்கூடிய அந்த அன்பு, பாசம், கருணை, இது எல்லாமே படம் முழுசும் பாசிட்டிவ் கண்டென்ட்ஸ். சில படங்களில் பார்த்துருப்போம், இவங்க அகதிகள்னு தெரிஞ்ச உடனே அங்கே அவங்கள கட்டி வச்சு அடிக்கிறதா இருக்கலாம், அல்லது இவங்களை துரத்தி போலீஸ் வந்து ரொம்ப சீசிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா இருக்கலாம், அவங்க ஆபத்தில் சிக்கிக்கிறதா இருக்கலாம். அந்த மாதிரி எதிர்மறை கருத்துக்களை விட ஒரு அழகான ஒரு கதை சொல்லல் பாடியில் படம் முழுசுமே பாசிட்டிவ் கண்டென்ட்ஸை அள்ளி தெளிச்சிருக்காங்க. ஸோ இது நமக்குள்ளே பார்க்குறப்பயே நமக்கே ஒரு நல்ல ஒரு திரைக்கதை பார்த்த ஒரு ஃபீல் வந்து ஒரு ஃபீல் குட் படமாக இந்த படம் நிச்சயமாக நம்ம ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் இடம் பிடிச்சிருந்துச்சு. அதில் ஒரு அழகான குடும்பமாக அந்த simran sasikumar குடும்பமே வந்து அந்த ரெண்டு பசங்க, அப்பா மகன் உரையாடல், அப்பா கிட்ட எப்போவுமே விரைச்சிக்கிட்டே நிற்கக்கூடிய அப்பா தன் காதலியை பிரித்து காதலை பிரித்து நம்மளை கடல் கடந்து கூட்டிகிட்டு வந்துட்டாருங்கக்கூடிய ஒரு அதிருப்தியை சுமந்த ஒரு பத்தொன்பது வயது பையனா அவன் எப்போவுமே அப்பா மேலே ஒரு வெறுப்பை காட்டக்கூடிய காட்சியாக இருக்கலாம். கடைசி அந்த பொண்ணுடைய திருமணமே அங்கே நடந்துருச்சுன்னு சொல்லும்போது அவர் வேதனைப்படுகிற பொழுது கடைசியாக ஒரு மம்பட்டியா பாட்டை போட்டு அந்த குடும்பமே ஆடக்கூடிய காட்சியாக இருக்கலாம். ஒன்னொன்னுக்குள்ளேயும் ஏதோ நம்ம வீட்டுக்குள்ளே நடந்த ஒரு சம்பவத்தை ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி, நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம பேசுனது மாதிரி, நம்ம குடும்ப உறவுகள்கிட்ட நம்மளை மீட்டெடுத்தது மாதிரியான காட்சி அமைப்புகள் தான் இந்த படத்தினுடைய பலம். இந்த படத்தை பார்க்குறப்ப இது ஒரு படங்க அப்படின்னு தோண முடியாத அளவுக்கு ஒவ்வொரு காட்சியையுமே இயக்குனர் வந்து ஒரு சம சமகால மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சு செதுக்கியிருக்கார். படத்தில் கொஞ்சம் ஓவர் டோஸ் அப்படிங்கும்போது என்னதுன்னா, டைரக்டர் பக்கம் பக்கமாக பாடம் எடுப்பார். ஒரு குடிகாரராக இருந்து அவர் திருந்திய பின்பு நான் இப்படிலாம் திருந்திட்டேன் அப்படிலாம் திருந்திட்டேன்னு ஒரு நீண்ட நெடிய பாடம் எடுப்பார். என்னை யாருமே திருத்தலை, சாப்பிட்டியான்னு யாரும் கேட்கல. எங்க ஊரில் ஒருத்தர் குடிச்சிட்டு அங்கங்கே சுற்றுவான், அவங்ககிட்ட போய் யாராவது சாப்பிட்டியான்னு கேட்பாங்களான்னா இதுவரை நம்ம கேட்குற கல்ச்சர் இல்லை. பட் இந்த படம் பார்த்தோன்னா ஓ நம்ம கேட்டிருக்கணுமோ அப்படிங்கக்கூடிய குற்ற உணர்வை, கில்ட்டியை நமக்குள்ள டைரக்டர் பாய்ச்சினாலும் கூட அந்த ஒரு போர்ஷன் கொஞ்சம் பாடம் எடுத்தது மாதிரி லென்த்தாக போயிருக்கும். ஆனால் அப்படி லென்த்தாக போச்சேன்னு நினைக்கிறப்ப கூட அந்த காட்சி முடிஞ்சோடனே கமலேசை வச்சு ஒரு கிச்சு கிச்சு மூட்டியிருப்பாங்க. தியேட்டரில் கைதட்டலும் விசிலும் அந்த காட்சிக்கு அந்த அளவு பறக்குது. கிளைமேக்ஸின் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்டெல்லாம் வந்து நம்ம இப்போ சொல்லிட முடியாது ஓப்பன் வீடியோவில். படம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க மனிதம் பேசுகிறது, மனிதத்தை சுமக்கிறது, அன்பை விதைக்குது. ஸோ அதனால தான் இந்த படத்தை எல்லாருக்கும் பிடிக்குது. படத்தில் பெரிய ஃபைட் காட்சி, பெரிய திருப்புமுனை காட்சி என்பதையெல்லாம் கடந்து ஏதோ நம்ம வீட்டுக்குள்ளேருந்து ஒரு கதையை நம்ம பார்த்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு பூர்வமாக அது வந்து மக்களோடு ஒன்றி போய் விடுகிறது. அதனால தான் இந்த படத்தை வந்து எல்லாருக்குமே பிடித்து நெகட்டிவ் ரிவ்யூஸே இல்லாத அளவுக்கு தமிழ் சினிமாவில் சமகாலத்தில் வந்த படங்களில் இது ஒன்று தான். குட் பேட் அக்லி இதுக்கு முன்னாடி ஒரு மெகா ஹிட்டாக இருந்தாலும் கூட குட் பேட் அக்லியை கூட முந்தைய படங்களோட ரெஃபரன்ஸ் நிறைய இருக்குது, முந்தைய படங்கள் பார்க்காதவங்களால அதை புரிஞ்சு கொள்ள முடியல என்பது போன்ற எதிர்மறை விமர்சனங்களும் கண்ணில் பட்டுச்சு. குட் பேட் அக்லி கலெக்ஷன் ரீதியாக ஒரு ஒரு உச்சபட்ச கலெக்ஷனுக்கு அஜித்துடைய கேரியர்லேயே உச்சத்தை தொட்டிருந்தாலும் கூட இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியெல்லாம் வந்து உண்மையிலேயே தமிழ் சினிமாவுக்கான ஒரு குறிஞ்சிப்பூ. இதை நாம் ஒவ்வொருவருமே கொண்டாட வேண்டிய தருணம் வந்து காலத்தினுடைய கட்டாயம். ஏன்னா அப்போ தான் இது மாதிரியான நல்ல படங்கள் தொடர்ச்சியாக வரும். படத்தில் கவர்ச்சியே இல்லை அப்படிங்கிறதுக்கே நம்ம இயக்குனருக்கு ஒரு ராயல் சல்யூட் பண்ணலாம். ஒரே ஒரு பாட்டில் ஆழ்தோட்ட பூபதி பாட்டுக்கு simran ஆடுறாங்க காலனியில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு. அதில் கூட நமக்கு simran ஐ தெரியல, sasikumar உடைய மனைவியா அந்த வசந்திங்கிற கேரக்டராக தான் அவங்க நமக்கு தெரியுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப உண்மையிலே ஒரு நல்ல நேர்த்தியான படமா இந்த படத்தை எல்லாருக்கும் பிடிச்சதுக்கு காரணம் ஒரு அழகான குடும்பம், அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பதட்டம். அவங்க அங்கேருந்து இலங்கையிலேருந்து இங்கே வந்துட்டாங்க, வந்தவர்களுடைய மனங்களில் எப்போனாலும் நம்மளை போலீஸ் பிடிச்சிருவாங்களோன்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை, போலியாக ஆவணங்களெல்லாம் ரெடி பண்ணிட்டாலும் கூட அவர்களுடைய அன்புக்கு முன்னாடி நீ என்ன போலி ஆவணம் வச்சிருந்தாலும் நீ ஏன் உறவுடா, நீ ஏன் ரத்தண்டான்னு அந்த கிளைமேக்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ட்விஸ்ட், இது எல்லாமே பார்க்கிற பொழுது மனிதத்தை சுமந்ததும் அன்பை விதைத்ததும் வரையில் இந்த படம் எல்லாருக்குமான ஒரு படமாக அனைவராலும் விரும்பக்கூடிய படமாக மாறி இருக்கு. அதுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் விதைக்கக்கூடியதில் மிக முக்கியமாக ஒரு விஷயம் மட்டும் கையாண்டிருக்காங்க. அந்த அன்பு பாசத்தை மட்டுமே எடுத்திருந்து முழுக்க களமாடி இருந்தால் அது ஒரு வகையில் நமக்கு என்ன தோணிரும்னா இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு பிரச்சார துணியாக மாறி இருந்திருக்க அபாயம் இருந்துச்சு. ஆனால் அதுலேருந்து முற்றா வேறுபட்டு இந்த படத்தில் நகைச்சுவையை அழகாக தூவி அது எந்த விதமான நெருடலும் இல்லாமல் சீன் பை சீன் கிளாப்ஸ் அப்படிங்கக்கூடிய அளவில் இயக்குனர் வெற்றி பெற்றிருக்கிறார். உண்மையிலேயே இந்த படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் நம்ம மில்லியன் டாலர் அந்த குரூப்ஸ் பசலியான் அவருடைய மகன் மகேஷ் பசலியான் அவர்கள் ரெண்டு பேருக்கும் தான் உண்மையிலே நல்ல படங்களை தமிழ் உலகுக்கு அண்மை காலமாக கொடுத்து கொண்டிருக்காங்க. அவருடைய குட் நைட் அப்படிங்கக்கூடிய திரைப்படமும் புதுமுக இயக்குனரை வைத்து எடுக்கப்பட்ட படம் தான். லவ்வர்னு ஒரு படம் பண்ணியிருந்தாங்க, அந்த படமும் புதுமுக இயக்குனரை வைத்து எடுக்கப்பட்ட படம் தான். இப்போ வந்திருக்கக்கூடிய டூரிஸ்ட் ஃபேமிலியும் அறிமுக இயக்குனரை வைத்து எடுக்கக்கூடிய படம் தான். ஸோ இது எல்லாமே தமிழ் சினிமாவுடைய ஒரு ஆரோக்கிய போக்கு. யங்ஸ்டர்ஸ், இளரத்தம், ஒரு வெற்றியை பெற வேண்டிய ஒரு தேவை என்பதை தாண்டி அவர்களுக்கு அவர்கள் வாய்ப்புகளை கொடுக்கறனால தான் நல்ல கதைகள் கிடைக்குது. குட் நைட் வந்து நேற்று கூட பார்த்தேன். இப்போ இந்த தந்தை பெரியார் அவர்களுடைய அமைப்பை சேர்ந்தவர் வந்து மிகப்பெரிய ஒரு சுபவீ ஐயா அவர்கள் தன்னோட ஃபேஸ்புக் பதிவில் குட் நைட்னு ஒரு படம் பார்த்தேன். எப்போ படம் வந்து மூன்று ஆண்டுகள் ஆச்சு, அவர் நேற்று எழுதியிருக்கார் சமூக வலைதள பக்கத்தில் சுபவீரபாண்டியன் எழுதியிருக்காரு. குட் நைட்னு ஒரு படம் பார்த்தேன், என் குடும்பமே சொன்னாங்க இந்த படம் ஓடிச்சான்னு கேட்டேன், ரொம்ப நல்லா ஓடிச்சுப்பான்னு சொன்னாங்க என் குடும்பத்தினர். குட் நைட் தவறவே விடக்கூடாத படம், எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சுபவீரபாண்டியன் எழுதியிருக்காரு. லவ்வர் படமும் அப்படிதான், காதலியுடைய மறுபக்கத்தை, காதலியுடைய வேதனையை பேசிச்சு. இது எல்லாமே அந்த தயாரிப்பு நிறுவனம் புதுமுக இயக்குநர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்தடுத்தும் அப்படிதான் புதுமுக இயக்குநர்களுக்காக அந்த தயாரிப்பு நிறுவனமும் களமாடி வருகிறது. அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இயக்குனர் இருபத்தி நான்கு வயதுல ஒரு மிகப்பெரிய உச்சத்தை, மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். touristfamily போன்ற படங்கள் காலத்தினுடைய கட்டாயம். இது போன்ற படங்கள் தமிழ் சினிமாவை ஒரு ஆரோக்கியமான பாதைக்கு எடுத்துச் செல்லும். அந்த வகையில் முதல்ல சொன்னதை முடிவிலும் சொல்கிறேன், இந்த சம்மருக்கு நீங்கள் டூர் போகிறீங்களோ இல்லையோ, மறக்காமல் touristfamily போயிருங்க. நன்றி, வணக்கம்.